வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் திருமால். இன்றைக்கி நம்ம டிடி ஃபார்ம் ஜங்ஷனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நாற்பது முட்டை பொரிக்கக்கூடிய இங்குபேட்டர் full and full cotton பாக்ஸில் தான் வச்சுருக்கோம். இந்த காட்டன் பாக்ஸினுடைய பொரிப்பு திறன் என்னன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா காட்டன் பாக்ஸ்க்குள்ளே வந்து தெர்மாக்கோல் ஷீட்லாம் வச்சுருப்பாங்க. தெர்மாக்கோல் ஷீட் சுற்றி வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே வந்து மற்றதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. எவ்வளோ முட்டை பொரிக்குன்றது சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்து full and full cotton box மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஒரு காட்டன் பாக்ஸில் எக்கு இங்குபேட்டர் ரெடி பண்ணால் அதனுடைய பர்சன்டேஜ் என்னவாக இருக்குன்றது தான் நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். இன்னையோட அந்த முட்டைங்களை வச்சு பதினஞ்சு நாள் ஆகுது. இதனுடைய அந்த முட்டைங்களை வச்சு பதினஞ்சு நாள் ஆகுது. அஞ்சாவது நாள் ஸ்கேனிங் பண்ணதில் மொத்தம் நாற்பது முட்டை வச்சுருக்கோம். அஞ்சாவது நாள் ஸ்கேன் பண்ணதில் ஒரு ஆறு முட்டை எடுத்துட்டோம், பொரிப்பு திறன் இல்லாத முட்டைங்க. இப்போ உள்ள முட்டைங்க எல்லாமே பொரிப்பு திறன் உள்ள முட்டை, நல்லா கரு ஏறி இருக்குது எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா. இது எல்லாமே பார்த்திங்கன்னா சுத்தம் அதை நம்ம நாட்டுக்கோழி முட்டை தான் வச்சுருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் நாட்டுக்கோழி முட்டை தான், வேறு எந்த முட்டையும் கிடையாது. சிறுவேடை அந்த மாதிரி முட்டைங்க தான். இதில் வந்து முப்பத்தி நாலு முட்டை இருக்குது இப்போதைக்கு. நம்ம இந்த இருபத்தோரு நாள் கழித்து பார்த்தோமா எத்தனை முட்டை ஆச்சிங்க ஆகுதுன்னு பார்க்குறது தான் இந்த இது. உருவம் அந்த காட்டன் பாக்ஸில் வச்சு இன்குபேட்டர் ரெடி பண்ணால் எத்தனை எவ்வளோ பர்சன்டேஜ் வருன்றதை பார்க்கணும் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த லாக்டவுன் காலத்தில் வந்து ஊருக்கு வந்துட்டோம், சும்மா இருக்க முடியாதுன்றதுனால இந்த பதினஞ்சு நாள் சும்மா தான் இருப்போம். அப்போ வந்து ரெடி பண்ணது தான். கையிலே ஆல்ரெடி ஒரு ஸ்பேர் வச்சுருந்தேன். இந்த தெர்மாஸ்டாட்ரு, ரெண்டு டிசி ஃபேனு, ஹைக்ரோமீட்டர்லாம் ஸ்பேர் ஒன்று வச்சுருந்தேன். ஏற்கனவே ஒரு இன்குபேட்டர் ரெடி பண்ணியிருந்தோம். அந்த இன்குபேட்டருக்கு ஸ்பேராக வச்சுருந்தோம். அந்த மெட்டீரியல் மட்டும் இப்போ நம்ம ஊருக்கு வர சொல்ல எடுத்துகிட்டு வந்துட்டோம். எடுத்துகிட்டு வந்து இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கோட ஒரு பதினஞ்சு நாள் நம்ம லாக்டவுனுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த இன்குபேட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம செக் பண்ணியும் பார்க்கலாம் அந்த ஆட்டோ பாக்ஸில் வச்ச பொறித்தன் என்ன வருன்றதையும். அதனால் இந்த வச்சுருக்கோம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இதனுடைய இன்னொரு வீடியோ நம்ம வந்து இருபத்தோராது நாள் பொறி எல்லா முட்டையும் ஆச்சிங்க ஆனது அப்புறம் எத்தனை முட்டை உங்களுக்கு ஃபுல்லாக அண்ட் ஃபுல் ஆச்சிங்க ஆயிருக்குன்றத இன்னொரு நல்ல வீடியோவை எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம டிடி ஃபார்ம் ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.